அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே கூட மறுரூபமாக்கும் ஊழியத்தின் சார்பாக தேவனுடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடந்த நாளிலே கூட உயிர்த்தெழுதலை குறித்து உங்களோடு கூட தேவ வார்த்தையை பகிர்ந்து கொண்டேன். எப்படி என்று சொன்னால், உயிர்த்தெழுதல் உண்டு. நிச்சயமாக இந்த பூமியில் இருக்கும்போது ஞானஸ்நானம் எடுத்து வருகிறவர்களுக்கு, வளருகிறவர்களுக்கு அது உயிர்த்தெழுதலின் அனுபவம் என்று சொல்லி உங்களோடு கூட வேத வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டேன். இந்த நாளிலே கூட அன்ப அன்பானது ஒன்றில் உயிர்த்தெழுதல் எப்படி இருக்கும் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தில் கடைசி பகுதியில் நான் வாசிக்கும் போது அவர் சொல்கிறார், அன்பானது ஒன்றில் சூரியனுக்கு ஒரு மகிமை உண்டு, அது மாத்திரமல்ல சந்திரனுக்கு ஒரு மகிமை உண்டு, நட்சத்திரத்திற்கு ஒரு மகிமை உண்டு. உயிர்த்தெழுதலில் அது மாத்திரமல்ல நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் விசேஷித்திருக்கிற என்று சொல்லி பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் கடைசி பகுதிகளில் நாம் பார்க்கிறோம். அப்படி ஆனால் அப்படி சொல்லி அவர் சொல்ல உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும் என்று சொன்னார். அப்போஸ்தலனாகிய பவுல் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டவராக இந்த வார்த்தைகளை சொல்கிறார். உயிர்த்தெழுதல் எப்படி இருக்கும் என்று சொன்னால், சூரியனுக்குரிய மகிமையோடு ஒரு உயிர்த்தெழுதல் இருக்கும், சந்திரனை போல ஒரு உயிர்த்தெழுதல் இருக்கும். அடுத்தது பார்க்கும்போது நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் விசேஷித்திருக்கிறது போல உங்களுடைய உயிர்த்தெழுதல் இருக்கும் என்று சொன்னார். மூன்று கூட்டத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு கூட்டம் சூரியனை போல உயிர்த்தெழும் என்று பார்க்கிறோம். அவ்வளவு பிரகாசமாக உயிர்த்தெழும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது நீதியின் சூரியன் இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து பிரகாசிக்கிறவராக காணப்பட்டார் என்றும் வேதத்தில் வாசிக்கிறோம். இரண்டாவது அங்கு பார்க்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும், சந்திரனுக்கொத்த ஒரு மகிமை என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்த ஒரு மகிமை என்று பார்க்கிறோம். அது கிருபையினால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கிருபையினால் ஒரு ரட்சிப்பு. அந்த உயிர்த்தெழுதல் எப்படி இருக்கும் என்று சொன்னால் சந்திரனுக்குரிய மகிமை. மூன்றாவது சொல்லப்பட்ட நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் விசேஷித்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் கொஞ்சம் பிரிவாகிறது. மூன்று அனுபவத்தை கொடுத்த உயிர்த்தெழுதல் நட்சத்திரங்களைப் போல் இருக்கும் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உயிர்த்தெழுதலை குறித்து வேதம் அழகாக சொல்ல உயிர்த்தெழுதல் உண்டு, ஆனால் அவனவன் கிரியைக்கு தக்கதான உயிர்த்தெழுதலே பலன் இருக்கும் என்று சொன்னார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் உண்டாகட்டும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை, உயிர்த்தெழுதலுக்கு பிரயாசப்படுகிற நம்மை கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நமக்கு முன்பாக வைத்திருக்கிற அந்த கர்த்தருக்கு லக்கை நோக்கி நாம் தொடர வேண்டும். இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது தமக்கு முன் வைத்திருக்கிற அந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். அவர் பாடுகளை அனுபவித்து உயிர் தெழுந்து அவருடைய வலது பாசத்தில் போய் உட்கார்ந்தார். அதுதான் அவருடைய இலக்காக இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, உயிர்த்தெழுதல் நமக்கு உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். இயேசு கிறிஸ்து அழகாக உயிர்த்தெழுதல் முடித்து விட்டார். இனி உங்களுக்கும் எனக்கும் உயிர்த்தெழுதல் எப்படி இருக்கும் என்பதுதான் முக்கியமானது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே நம்ம பார்க்கும்போது கர்த்தர் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது உயிர்த்தெழுந்தல் உண்டு, அதில் இயேசு கிறிஸ்து முதல் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து முதல் உயிர்த்தெழுதல் என்று பார்க்கிறோம். அதன் பிறகு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நீங்கள் வாசிக்கும் போது அவனவன் வரிசையிலே அவன் உயிர்த்தெழுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிற. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். வேதத்தில் வாசிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அது முதலாம் உயிர்த்தெழுதல். இயேசு கிறிஸ்து முதல் உயிர்த்தெழுந்து விட்டார். இரண்டாவதாக கிறிஸ்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டா. இயேசு கிறிஸ்துவோடு கூட ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து வரும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் எக்கால சத்தம் கேட்கும், பிரதான தூதனுடைய சத்தம் கேட்கும், ஆரவாரத்தோடு கூட இயேசு கிறிஸ்து இறங்கி வருவார். அப்பொழுது உயிர்த்தெழுதல் நடக்கும் என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவோடு கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் மரித்த கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் இயேசு கிறிஸ்துவோடு கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அன்பான தேவனுடைய பிள்ளை, கிறிஸ்துவுக்குள்ளாக நித்திரையடைந்த பரிசுத்தவான்கள் கூட வருவார்கள் என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து வரும்போது தேவ எக்காலம் பிரதான தூதர் சத்தத்தோடு வரும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவரோடு கூட கிறிஸ்துவுக்குள் மரித்த கிறிஸ்துவுக்குள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நித்திரையடைந்த பரிசுத்தவான்கள் வருவார்கள் என்று பார்க்கிறோம். அந்த வேளையில கூட மத்திய ஆகாயத்தில் அவர் இருக்கும்போது இந்த பூமியில இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாடும் கிறிஸ்துவுக்குள் மரித்த பரிசுத்தவான்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று பார்க்கிறோம். அங்கு ஒரு உயிர்த்தெழுதல் அங்கே காணப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் மரித்த அந்த பரிசுத்தவான்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள். அவர்கள் உயிர்த்தெழுந்து அவர்கள் போகும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். அது இந்த பூமியிலிருந்து உயிர்த்தெழுதலே முதல் உயிர்த்தெழுதல், இயேசு கிறிஸ்துக்கு அடுத்த உயிர்த்தெழுதல் என்று பார்க்கலாம். அடுத்தபடியாக நாம் பார்க்கும்போது வேதம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பவுல் அப்போஸ்தலனாகிய பதினேழாம் வசனத்தில் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினேழு சொல்லும் போது அவர் சொல்லுகிறார், அந்த தேவ எக்காலங்கள் கர்த்தர் பிரதான தூதனுடைய சத்தம், அது மாத்திரமல்ல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆரவார சத்தம் கேட்கும் போது அவர்கள் எழுந்த பிறகு உயிரோடு இருக்கிற நாமும் உயிரோடு இருக்கிற நாமும் இந்த சரீரம் அப்படியே மறுரூபமாகி அப்படியே எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிற. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த காலத்தில் சொன்னார், உயிரோடு இருக்கிற நாமும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும் நித்திரடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை, அவர்கள் உயிர்த்தெழுவார்கள். அதன் பிறகு உயிரோடு இருக்கிற நீங்களும் நானும் மறுரூபமாகி தெசலோனிக்கேயர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தில் கடைசி வசனங்களில் நான் வாசிக்கும் போது என்ன சொல்லப்பட்டிருக்கிறதா, ஒரு நிமிஷத்தில் ஒரு நொடி பொழுதுல நாம் எல்லாரும் மறுரூபமாவோம். இது ஒரு ரகசியம் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரடைவதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எக்கால சத்தம் கேட்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதுல நாம் எல்லாரும் மறுரூபமாகி விடுவோம் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மறுரூபமாகி கிறிஸ்துவை எதிர்கொண்டு போவோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில நீங்களும் நானும் இதற்காக தான் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதற்காக தான் சபை வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இது இதுக்கு தான் வேத வசனத்தை கொடுத்து நம்மை ஆயத்தப்படுத்தும்படியாக நமக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவரும் கர்த்தர் வைத்திருக்கிறார். இது ஒரு பெரிய ரகசியம்தான், ஆனால் லேசான ஒரு காரியம். இன்றைக்கு ஆவிக்குரிய சபைகளில் கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஒவ்வொரு நிமிஷமும் அவர்கள் மறுரூபமாகிக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் பார்க்கும்போது உங்களுடைய மனம் புதிதாகிறதுனாலே உங்களுடைய மனம் புதிதாக புதிதாக நீங்கள் மறுரூபமாகிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாகட்டும். கொரிந்தியர்களை வாசிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், நாம் மகிமை மேல் மகிமை அடைந்து நாம் மறுரூபமாகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியில் இருக்கும் போதே நீங்களும் நானும் மறுரூபமாக்கப்பட்ட சாயலிலே நாம் காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அதற்கு தான் சபை பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறது. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவன் உங்களை பரலோகத்துக்கு ஆயத்தமாக்குகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் கடைசி பகுதியில் நீங்கள் வாசிக்கும் போது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்கு தேவன் உங்களை ஆயத்தப்படுத்துகிறார், அதற்காக பரிசுத்தாவின் அச்சாரத்தை தந்தவரும் அவரே என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அப்படியானால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளிருந்து நம்மை பரலோகத்துக்கு ஆயத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அவர் உங்க வேதத்தில் வாசிக்கும் போது யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அவர் உங்களுக்குள்ளே இருந்து அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறபடினால் நீங்கள் அவரை அறிவீர்கள், ஆனால் உலகம் அவரை அறியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பற்றி, வல்லமையை பற்றி, அக்னி அபிஷேகத்தை பற்றி, அந்நிய பாஷைகளை பேசி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்குள் மகிழ்ந்து கர்த்தரோடு கூட பேசுகிற, ஜெபத்திலே தேவனோடு கூட பேசுகிற அந்த ஒரு நல்ல பாஷையும் தேவன் நமக்கு கொடுத்து இந்த பூமியில நமக்கும் ஆண்டவருக்கும் கர்த்தர் ஒரு நல்ல ஐக்கியத்தை தேவன் கொடுத்து நீங்கள் இந்த பூமியில் இருக்கும்போது மறுரூபமாக்கப்பட்ட சூழ்நிலை இருங்கள். அப்பொழுது கர்த்தருடைய வருகை வந்தால் நீங்கள் அப்படியே உங்களுடைய சரீரம் ஒரு நிமிஷத்துல இந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டால் இந்த மாம்ச சரீரம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஒரு நிமிஷத்துல மறுரூபமாகும் என்று பார்க்கிறோம். ஆதலால் இந்த சரீரம் மாம்ச சரீரம் என்றால் இதில் மாம்சம் ஆளுகை செய்யாதபடி மாம்சத்தை ஜெயித்தவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த உண்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆவியை பெற்ற சரீரம் ஆவியாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மாம்ச சரீரம் மாம்சமாய் இருக்குது. ஜென்ம சரீரம் உண்டு, ஆவிக்குரிய சரீரம் உண்டு. ஜென்ம சரீரம் அப்படிதான் இருக்கும், ஆனால் ஆவிக்குரிய சரீரம் உயிர்த்தெழும் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த உண்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே கூட அப்படியாக நாம் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்? பயங்கரமான உபத்திரவ காலம் வரப்போகிறது. அந்த காலத்துக்கு முன்னதாக நீங்களும் நானும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எப்பொழுதும் மணவாளன் வருவார், எப்பொழுதும் என் தேவன் வருவார், நான் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்களும் நானும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அதற்காக தான் நம்மை ஆயத்தப்படுத்துவதற்கு பரிசுத்த ஆவியை தேவன் பரலோகத்திலிருந்து கொடுத்திருக்கிறார். அந்த ஆவி தேவனுடைய ஆவி என்று சொல்லப்பட்டு கர்த்தருடைய பரிசுத்த நாமம் உண்டாகட்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மீதியான பகுதிகளை கர்த்தர் சித்தமானால் வருகிற நாட்களில் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நாளிலே கூட நாம் உயிர்த்தெழுவதற்கு ராத்திரியோ அல்லது காலையிலோ மாலையிலோ எந்த நேரத்தில் சேவல் கூவுகிற நேரமோ எந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து வருவார் நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் எப்போதும் விழித்திருந்து ஆயத்தமாயிருங்கள் என்று சொன்னார். கண்களை மூடுவோமே, கர்த்தரை நோக்கி பார்ப்போம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
இந்த நாளிலே நீர் உயிர்த்தெழுந்தீர் ஆண்டவரே, அதை நாங்கள் பார்த்தோம் ஐயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அடுத்தபடியாக நீர் வரும்போது ஆண்டவரே கிறிஸ்துவுக்குள் மரித்த பரிசுத்தவான்கள், நித்திரையடைந்த பரிசுத்தவான்கள் அப்படியே எழுந்திருப்பார்கள் என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக உயிரோடு இருக்கிற நாமும் மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, இதோ ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹல்லேலூயா. நாம் எல்லாம் நித்திரடைவதில்லை, ஆனாலும் தேவ எக்கால சத்தம் கேட்கும் போது ஒரு நிமிஷத்திலே இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூட மத்தியாகத்திலே எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிற ஆண்டவரே, இந்த வார்த்தையினால் ஒருவரை ஒருவர் நீங்கள் தேற்றுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட நாங்கள் கர்த்தாவே இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற நாங்கள் பாடுகள் இருந்தாலும் ஆண்டவரே, கஷ்டங்கள் இருந்தாலும் உபத்திரவங்கள் இருந்தாலும் வியாதிகள் இருந்தாலும் கர்த்தாவே கர்த்தாவே நாங்கள் எப்போதும் ஆண்டவரே நித்திய நித்தியமாக உமோடு கூட வாசம் பண்ணத்தக்கதாக நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள நாங்கள் இந்த பூமியில மறுரூபமாயிருக்க கிருபை தாரும். எங்களுடைய பாவங்கள் எங்களுடைய சுபாவங்கள் எல்லாவற்றையும் மாற்றி உமது சாயலாக எங்களை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென்.